Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு மேடம் கேட்டிருந்தாங்க, நான் குட்டியாக இருக்கிறேன் சார், என்னுடைய kitchen மேடை வந்து உயரமாக இருக்குது, நான் ஸ்டூல் போட்டு ஏறின்னு தான் மேடையில் வேலை பார்க்குறேன், எனக்கு அதே மாதிரி கையெல்லாம் வலிக்குது இப்படி தூக்கி வேலை செய்யும் போது, அது ரொம்ப நாள் சென்று தான் எனக்கு தெரியும், ஹைட்டு இல்லாதனால தான் எனக்கு கை வலிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு மேடை மாதிரி செஞ்சு அதில் வச்சு வேலை பார்க்குறேன். இப்போ நாங்கள் அந்த வீடை வந்து kitchen எல்லாம் மாற்றி அமைக்கலான்னு இருக்கோம், அது அதுக்கு ஏதாவது ரெமடி இருக்கா சார் அப்படின்லாம் கேட்டாங்க. இது மாதிரி தான் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்டாண்டர்டுங்கிறதுனால ஒரே மாதிரி லெவலாக பண்ணி கொடுத்துருவாங்க. சில ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வந்து எல்லாருக்குமே பயன்படாது. இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸு இல்லை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டாண்டர்ட்ஸ்னு சில எல்லாத்துலேயும் தம்பு ரூல் இருக்குது. ஸ்டெப்ஸு, வாசக்கால், பெட்ரூம் சைஸு, டாய்லெட் சைஸு, அந்த ட்ராக் லெவலு, பைப்பு லெவலு, அப்புறம் வந்து சுவிட்ச் போர்டு லெவலு, ஹைட்டு, அதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும்போது அது வந்து நிறைய சில பேர்களுக்கு பயன்படாது. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த கிளைண்ட்ஸு, பர்டிகுலர் கிளைண்ட்ஸுக்காக நம்ம வந்து அதோட சைஸு, அதோட உயரத்தை வந்து மாற்றி அமைக்கணும். நம்ம அந்த மாதிரி பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து மேடம் கேட்டிருந்தாங்க, kitchen வந்து மேடையை வந்து எனக்கு எது வழி இருக்கா சார்னு. வழி இருக்குது. நம்ம வந்து kitchen மேடையை பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரலாக வந்து அதை எப்படி அடிக்கணும், அதில் என்ன ரெமடி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா kitchen மேடையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வைப்பாங்க. அது வந்து ஸ்லாப் திக்னஸ் சேர்ந்துச்சுனாக்கா முப்பத்தி ஆறு இன்ச்சு வரும். அதில் டைல்ஸ் ஒரு இன்ச்சு வந்தால் முப்பத்தி ஏழு இன்ச்சு அப்படி வரும். அப்போ வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணு அடி ரெண்டு அங்குலம் அப்படி வரும். அப்போ வந்து லேடிஸ்க்கு வந்து ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு இடுப்புக்கு மேலே வர்றதுனால அவங்களுக்கு கை வந்து வேலை செய்யும் போது வாட்டம் இருக்காது. அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு, ஆறு இன்ச்சு அப்படியெல்லாம் அந்த ஸ்லாப்பை குறைச்சி அடிக்கலாம். அடிக்கிறது அவங்க எப்போதுமே kitchen மேலே அடிக்கும் போது யார் அந்த வீட்டில் வேலை பார்க்க போகிறாங்களோ, அந்த வீட்டு ஓனர் யாரோ, அந்த வீடை யார் பயன்படுத்த போகிறாங்களோ அந்த லேடிஸ் வந்து அவங்க நின்று கை வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற இடத்துல அடிக்கும் போது சொன்ன லெவல் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம kitchen மேலே அடித்தோம்னா சரியான ஹைட் வரும். நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா இருபத்தி ஆறு இன்ச்சு சென்ட்ரிங் ஹைட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மூணு இன்ச்சு ஸ்லாப் திக்னஸ் கொடுத்தோம்னா இருபத்தொம்போது இன்ச்சு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு டைல்ஸ் கணக்கு கொடுத்தோம்னா முப்பது இன்ச்சு வந்துடும். அது வந்து பார்த்தீங்கன்னா இருபத் ரெண்டே முக்கால், ரெண்டு அடி முக்கால் அங்குலம் ஹைட் வரும். அப்போ வந்து லேடிஸுக்கு வந்து அவங்க குட்டியாக இருக்கிறவங்களுக்கும் வாட்டமாக இருக்கும் அந்த பர்னர் வச்சு வேலை செய்கிறதுக்கு. அப்போ பர்னரோட டாப் லெவலுக்கு நம்ம டைல்ஸு மேலே உள்ள ஸ்லாப்பை வந்து நம்ம ஈக்குவல் பண்ணிக்கலாம். அப்போ அவங்க பொருள் வைக்கிறது எடுக்கிறதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும். அதே மாதிரி பர்னரை பயன்படுத்தும் போதும் அவங்களுக்கு அந்த ஹைட்டுக்கு வரும். அதனால் வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். இந்த படத்தை பாருங்கள், கரெக்டாக ரெண்டே முக்கால் ஹைட்டு வருது. அதில் வந்து பர்னர் வச்சுட்டு மற்ற ஏரியாவில் வந்து நார்மல் ஹைட்டு மூணு அடி ஹைட்டில் அடிச்சிருக்காங்க. அப்போ கீழே வந்து நம்ம வந்து பொருட்கள் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த கீழே வைக்கிற பொருட்களுக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு அந்த டைல்ஸுக்கான கொடுத்து ஸ்கேட்டிங் கணம் கொடுத்து நம்ம வைக்கிறதுனால அந்த தண்ணி எல்லாம் மேலே போகாது, அது மேலே விழாது. அப்போ அது வலிக்கிறதுக்கு அதை கழுவுறதுக்கெல்லாம் வசதியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம பொருட்கள்லாம் மேடையில் உள்ளர வச்சிடலாம். இவங்க தேவைப்பட்டால் காசு இருந்ததுன்னா நீங்கள் உள்ளர வந்து கபோர்டு அடிச்சுக்கலாம். இல்லைன்னா நீட்டாக இது மாதிரி பேப்பர் அடுக்கி பொருட்கள்லாம் அடுக்கிக்கலாம். இந்த kitchen மேடையில் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு சின்ன ஸ்கேட்டிங் கொடுக்கணும், அது கொடுக்கல. அது வந்து கொடுக்காதனால என்ன ஆகும்னா தண்ணியோ எண்ணெயோ ஈஸியாக கீழே விழுந்துடும், ஃப்ளோரில் விழுந்துடும். அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஃபினிஷ் பண்ணும்போது சின்ன குரு மாதிரி சைடில் கொடுக்கணும். நான் வேற ஒரு வீடியோவில் கொடுத்துருப்பேன், அந்த மாதிரி குரு கொடுக்கணும். நமக்கு என்ன தேவையோ நம்மளோட ஸ்டாண்டர்ட் என்னவோ அதை மனசில் வச்சுட்டு அதை வந்து கான்ட்ராக்டரை சொல்லி நம்மளுடைய விருப்பப்படி தான் அந்த வீடுகள்லாம் நடக்கணும். நமக்கு என்ன தேவையோ, நமக்கு என்ன ஸ்டாண்டர்டோ, நமக்கு என்ன பிடிச்சதோ அதுதான் நம்ம செஞ்சுக்கணும். ஸ்டாண்டர்டுங்கிற சைஸில் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்ன்ட்டு ஒரு வரைமுறையில் வீடுகள்லாம் செஞ்சுக்க முடியாது. நம்ம ஒரு ஒருத்தருடைய இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு ஒருத்தருடைய ஆர்வம், அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய எண்ணங்களை பொறுத்து தான் அந்த வீட்டில் உள்ள எல்லா விஷயங்களும் அமையணும். ஒரு ஆர்கிடெக்டோ ஒரு இன்ஜினியர்ட்டையோ நீ கேட்கும்போது அவங்க வந்து உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய இமேஜினேஷனை, உங்களோட கற்பனையை அவங்க வந்து முழுமைப்படுத்தி அதை ஒரு வடிவமாக அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதான் அவங்களோட வேலை. கட்டிடம் கட்டும் போதும் அதை வந்து தெளிவாக குவாலிட்டியாக அதுக்கான என்ன ப்ரொவிஷன் கொடுக்கணுமோ அதை பண்ணுறது அவங்களோட வேலை. அதனால எல்லாமே கிளைண்ட்டை சார்ந்தது தான். கிளைண்ட்டுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, கிளைண்ட்டுக்கு என்ன தேவை அதை செய்யறது தான், அதுதான் முக்கியம். நம்ம குட்டியாக இருக்கிறேன், எனக்கு இவ்வளோ ஸ்டாண்டர்டில் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏறி கஷ்டப்படலாம் அவசியம் இல்லை. நமக்கு என்ன தேவையோ, நமக்கு என்ன வேண்டுமோ அதை தான், நமக்கு என்ன வேண்டப்பட்டதோ அதை தான் அவங்க செஞ்சு தரணும். அதற்கு நல்லா ரெப்யூட்டடான பீப்புளாக, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியவங்களா, நல்லா வந்து குவாலிட்டியாக செய்யக்கூடியவங்களா இருந்து தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட வேலை கொடுங்க. எல்லாமே சாத்தியம், நல்லா பண்ணிக்கலாம், குவாலிட்டியாக பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ள இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயன்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து ஐஸ்வர்யம் பில்டர் டாட் இன்ஃபோன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ரோ ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.